நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. மூன்றாம் மாதத்தின் துவக்கத்துக்குள்ள வந்திருக்கோம். இந்த மாதத்துல சபை செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விண்ணப்பத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த வருடத்தின் துவக்கத்திலேயே தேவன் சபையின் மீது கண்ணோக்கமா இருக்கிறாருங்கிறத காண்பிச்சிருக்காரு. அப்படி தேவனுடைய சபையாக இருக்கிற நாம என்ன செய்யணுங்கிறத ஒரு தலைப்பின் கீழாக பார்க்கலாம். அந்த தலைப்பானது சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையினின்று ரட்சித்துக் கொள்ளும். இந்த வார்த்தைகளை கேட்கும் போதே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இது பரமமண்டல ஜெபத்துல வருதுன்னு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்த ஜெபத்துல கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளுமே மிகுந்த முக்கியமுள்ளதாகவும் ஆழமான கருத்தையுடையதாகவும் இருக்கு. அந்த ஜெபத்தினுடைய முடிவு வசனத்துல வருகிற வார்த்தைகளே இது. மத்தேயு 6:13 வசனத்தை எடுத்துட்டோம்னா, எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையினின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும், ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே, ஆமேன் என்பதே. எப்பவுமே நிறைவாக சொல்லப்படுகிற வார்த்தைகள்ல ஒரு முக்கியமான சாராம்சம் இருக்கும். இந்த ஜெபத்தின் நிறைவு பகுதியாக எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையினின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும்னு சொல்லி ஜெபிக்கும்படியாக தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறாரு. இந்த வசனம் ஆங்கிலத்துல இன்னும் தெளிவாக இருக்கும். Do not lead us into temptation, deliver us from evil. நம்மளை இந்த சோதனைக்குட்படுத்துற சோதனைக்காரன் யாரு? பிசாசானவனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே மத்தேயு 4:3 வசனத்துல பிசாச சோதனைக்காரன்னு சொல்லியிருப்பாரு. அப்படி நம்மை சோதிக்கும்படியாக வந்து தீமைக்குள்ளார இடறிவிழ பண்ணுவதே பிசாசானவனுடைய வேலையா இருக்கு. இப்படியாக சோதனைக்குட்பட பண்ணினதாலே உலகத்திற்குள்ளார பாவமானது வந்தது. ஆதியாகமம் 3வது அதிகாரம் எடுத்துட்டோம்னா, ஏவாள் இடத்துல சர்ப்பமானது வஞ்சனையா சோதனைக்குட்படுத்துகிற காரியங்களை சொல்லுது இல்லையா? ஆண்டவர் புசிக்க வேண்டான்னு சொன்ன கனியின் மீது ஒரு ஈர்ப்பை உண்டு பண்ணி அதை இச்சிக்கத்தக்க கனியாக அவங்கள பார்க்க செய்யறான் இல்லையா? அப்படியான சோதனையை உண்டு பண்ணினதாலேயே உலகத்திற்குள்ளார பாவம் வந்தது. ஆதியாகமம் 3வது அதிகாரம் 6வது வசனம் எடுத்துட்டோம்னா, அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாய் இருக்கிறது என்று கண்டு. இந்த வசனம் அந்த இச்சையை எவ்வளவாக விவரிக்குது. ஆதாமும் ஏவாளும் ஆண்டவர் விளக்கின அந்த கனியை விட்டுட்டு ஏதேன் தோட்டத்தில் இருந்த சகல கனிகளையும் புசித்து கொண்டிருந்தாங்க. அவங்களுக்கு அந்த விளக்கப்பட்ட கனியின் மீது கவனமே இல்லாம இருந்தது. பிசாசானவன் அவங்கள சோதனைக்குட்பட பண்றதற்கு முதலாவதாக அந்த கனியின் மீது கவனத்தை திருப்புகிறான். அதன் மீது ஈர்ப்பை உண்டு பண்ணுகிற வார்த்தைகளை சொல்கிறான். அதையெல்லாம் சொல்லி முடித்ததும் ஏவாளுக்கு அந்த கனியானது எப்படி தெரிந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த வசனம் விவரிக்குது.
அது புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாய் இருக்கிறதுன்னு சொல்லப்படும் போது அந்த கனிக்கே ஒரு பொய்யான பிம்பம் அவங்களுடைய மனதிற்குள்ளார உருவாக்கப்பட்டிருக்கு இல்லையா? அப்படியாக உருவாக்கப்பட்டே அவங்க தீமைக்குள்ளார இழுக்கப்பட்டிருக்காங்க. ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம பாவத்துல விழுந்து போகிறவர்களாக மாறினாங்க. இப்படியாகவே சோதனைக்காரனாகிய பிசாசானவன் சபை மக்களை சோதனைக்குட்படுத்தி இச்சையில விழுக பண்ணுகிறான். இந்த இச்சையானது பிசாசானவனால இந்த உலகத்துல உண்டாயிருக்கு. அதனாலதான் 1 பேதுரு முதலதிகாரத்துல வசனம் கூட இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இந்த உலகத்துல கேடுகள் வந்ததற்கு முக்கியமான காரணமே இந்த இச்சை. அந்த இச்சையானது நாம சோதனைக்குட்படும் போதே வருது. அதுவும் இந்த கடைசி நாட்கள்ல தேவன் சபையின் மீது கண்ணோக்கமா இருக்கிறத அறிந்து பிசாசானவன் சபையவே இந்த சோதனைக்குட்பட பண்ணும்படியாக பல காரியங்களை செய்வான். அதனாலேயே தேவன் நமக்கு இந்த வார்த்தைகளை காண்பித்து எச்சரிக்கிறாரு. நம்மள சோதனைக்குட்பட பண்ணும்படியான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில வரும்போது நம்ம மிகுந்த ஜாக்கிரதை உள்ளவர்களாக அதிலிருந்து விலகி வரணும். அதற்காக தேவனை நோக்கி பார்த்து தீமை நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும்னு சொல்லி விண்ணப்பம் பண்ணணும். ஆண்டவரோடு இருக்கிற பிள்ளைகளின் மீதே பிசாசுடைய கவனம் அதிகமாக இருக்கும். உதாரணமாக சொல்லணும்னா, ஆண்டவரோடு இருந்த சீஷர்கள் மீதே பிசாசானவன் கண்ணோக்கமா இருந்தான். அதுலயும் முக்கியமா பேதுருக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே என்ன சொல்றாரு? பிசாசானவன் கோதுமை சுளைகினால புடைகிறது போல உங்களை புடைகிறதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான். அதனால அவருக்காக வேண்டிக் கொண்டதா இயேசு கிறிஸ்துவே மேற்படியாக சொல்றாரு இல்லையா? அது மாத்திரம் இல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தனித்து ஜபிக்க போகும்போது தன்னுடைய சீஷர்களையும் பார்த்து விழித்திருந்து ஜெபம் பண்ணும்படி சொல்றாரு. அவங்க எல்லாம் நித்திரை மயக்கத்துல இருக்கிறத வந்து பார்த்து, நீங்கள் சோதனைக்குட்படாத படிக்கு ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜபிக்க கூடாதான்னு கேட்கிறாரு இல்லையா? அப்போ சோதனைக்குட்படாதபடி இருக்கிறதற்கு நாம விழித்திருந்து ஜெபம் பண்ணுகிறவர்களாக இருக்கணும். தேவனை நோக்கி விண்ணப்பித்து எங்களை தீமை நின்று ரட்சித்துக் கொள்ளுங்கள்னு கேட்கணும். 2 தீமோத்தேயு 4:17 பவுலடியார் சொன்னபடி, கர்த்தர் எல்லா தீமை நின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். இங்க சொல்லப்பட்டபடி பரம ராஜ்யத்தை நாம அடையணும்னா கர்த்தராகிய தேவன் தாமே நம்மளை தீமை நின்று ரட்சித்து காத்து கொள்ள முடியும். அவரை உறுதியாக பற்றி கொண்ட மனதையுடையவர்களாக சபையார் இருக்கணும். கடைசி காலங்கள்ல சபைக்கு அதிகப்படியான உபத்திரவமும் சோதனையும் உண்டாகும். அந்த நாட்கள்ல நாம விழிப்போடு இருந்து அதிகப்படியா தேவ சமூகத்துல தீமை நின்று நம்மை ரட்சித்து காத்து கொள்ளும்படியாக விண்ணப்பம் செய்யணுங்கிறதுக்காகவே தேவன் இந்த வார்த்தைகளை நமக்கு காண்பிக்கிறாரு. நாம இந்த சோதனைகளுக்குள்ளார விழுந்து போகாத படிக்க தேவனை நோக்கி பார்த்து தீமை நின்று நம்மை ரட்சிப்பதற்காக விண்ணப்பம் செய்வோமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நீங்க சபையின் மீது கண்ணோக்கமா இருக்கீங்கிறத அறிந்த சோதனைக்காரனாகிய பிசாசானவன் எங்களை சோதனைக்குட்படுத்தும்படியாக எங்களை இடறி விழுப்பண்ணக்கூடிய காரியங்களிலிருந்தெல்லாம் எங்களை ரட்சித்து காத்து கொள்ளுங்க தகப்பனே. ஆம் ராஜா, தீமையினின்று எங்களை ரட்சித்து காத்துக்கொள்ள வல்லவராய் நீர் மாத்திரமே இருக்கீங்க தகப்பனே. உம்முடைய பரம ராஜ்யத்தை நாங்கள் அடையும் படிக்க, எங்களுடைய விசுவாசம் ஒழிந்து போகாத படிக்க தேவரீர் எங்களை காத்தருளுங்க தகப்பனே. இந்த கடைசி நாட்கள்ல உபத்திரவங்களும் சோதனைகளும் அதிகமாக சபைக்கு வருங்கிறத அறிந்து கொண்டு நாங்க ஒவ்வொருவரும் உம்முடைய தேவ சமூகத்துல விழித்திருந்து ஜெபம் பண்ணுகிறவர்களாய் சோதனைக்குள்ளார விழுந்து போகாத படிக்க எங்களை நீங்கள் காத்தருளும்படியாக ஒவ்வொரு நாளும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கிறவர்களாய் மாற்றி அருளுங்க ராஜா. ஆம் தகப்பனே, இச்சையினால் இந்த உலகத்தில் உண்டாகும் கேட்டுக்கு தப்பி வாழும் பிள்ளைகளாக உம்முடைய திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாக எங்களை மாற்றி அருளுங்க ராஜா. அப்படியே நீங்க எங்களை நடத்தப் போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.